எப்பவும் ஒரே மாதிரி நம்ம மீன் வாங்கினா மீன் குழம்பு இல்லைன்னா ஃபிஷ் ஃப்ரை இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக செய்கிறது இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பஞ்சாபி ஃபிஷ் கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நல்லா துண்டு மீனாக எடுத்துக்கிட்டேன். ஓரா மீன் வாங்கியிருக்கிறேன். அதாவது அரள மீன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு பக்கம் வெள்ளையாக ஒரு பக்கம் கருப்பாக இருக்கும். இந்த மீன் பிரியாணி செய்கிறதுக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நாலே நாலு பீஸ் எடுத்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இதில் கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் இதில் மசாலா ஊறுறது மாதிரி அப்படியே நம்ம பெரட்டி ஊற வச்சுருவோம். இப்போ அடுத்ததாக இதுக்கு ஒரு க்ரீன் மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த க்ரீன் மசாலா தான் இந்த கிரேவிக்கே நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் நல்லா காரசாரமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கூட ரெண்டு கூட எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பூண்டில் ஒரு பாதி அளவு பூண்டு உரிச்சிருந்தேன், சின்ன பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு அதையும் சேர்த்துக்கோங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். மல்லி அதே மாதிரி மல்லிக்கீரையும் ஒரு கைப்பிடி அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துருங்க. இதுக்கு பிறகு ஒரு கப்பு அளவு நான் இதில் தயிர் சேர்க்குறேன். அதாவது ஒரு நூறு மில்லி அளவு தயிர் இருக்கும். ஒரு பத்து ரூபா பாக்கெட்டு வாங்கினீங்கனாக்கா இதுக்கு போதும். இப்போ இந்த தயிரை எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம ஏற்கனவே மீனில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம பொரித்து எடுத்துருக்கோம். இப்போ இதில் மீன் மசாலா இது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மீன் மசாலா இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் குழம்பு மிளகாய் தூளே எடுத்துக்கலாம். மிளகாய் தூள் இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் அதே மாதிரி இஞ்சி எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் மிளகாய் தூள் கம்மியாக போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் இருந்துச்சுனாக்கா அதை ஒரு பாதி அளவு லெமன் ஜூஸும் இதில் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் இந்த தயிரோட மசாலா நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி நம்ம இந்த மாதிரி கலக்கி வச்சுருக்கும் போது நமக்கு அதில் அப்படியே திப்பி திப்பியாக தெரியாமல் இருக்கும். அதனால தான் இந்த ஸ்டைலில் நம்ம இந்த டேஸ்ட்டில் மீன் மசாலா செய்கிறதுக்கு சாதாரணமாக முள் மீனை நம்ம யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் துண்டாக இருக்கிற மீனை நம்ம யூஸ் பண்ணி செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் நமக்கு எடுத்து கொடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா வசதியாகவும் இருக்கும். முள் இல்லாமல். எண்ணெய் அதிகமாகலாம் ஊற்றி மீன் பொரிக்க வேணாம். கொஞ்சம் கம்மியான அளவுலேயே எண்ணெயை ஊற்றி மீன் பொரித்தா போதும். நம்ம இந்த எண்ணெயை அடுத்தது நம்ம இந்த கிரேவி செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னாக்கா எண்ணெய் வேஸ்ட்டாக போகும். அதனால தான் இப்போ இந்த மீனை நம்ம ஒரு அரைவாசி அளவுக்கு பொரித்து எடுத்தால் போதும். ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு பொரிக்கணுன்னு இல்லை, இந்த அளவுக்கு பொரித்து எடுப்போம். இந்த மீன் நமக்கு நல்லா வெள்ளையாக தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இதே மெத்தடில் நம்ம இறாலில் கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் இதே மாதிரி இறாலையும் அரை பொரியலாக பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி நம்ம கிரேவி செய்யலாம்.
இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகா பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்குவோம். இந்த பச்சை மிளகா பேஸ்ட்டு நமக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்குன்னு இந்த கிரேவி செய்கிறதுக்கும் நமக்கு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தேவைப்படாது. ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக நம்ம ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நமக்கு தயிர் மட்டும் இருந்தால் போதும். நம்ம வீட்டில் மற்ற பொருள் எல்லாமே இருக்கும். இப்போ மீன் வாங்கிட்டோம்னாக்கா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே செஞ்சிருந்தேன். கொஞ்சம் பழசாக போயிடுச்சுனாக்கா அதுவும் நமக்கு நல்ல டேஸ்ட் வராது. இப்போ நம்ம கலக்கி எடுத்து வச்சுருக்கிற இந்த தயிரில் இந்த மசாலா இது எல்லாத்தையுமே இதில் போட்டுக்கலாம். ரொம்ப திக்காக தான் இருக்குன்னு தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மசாலா கோப்பையை கழுவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். அதனால் ஃபஸ்ட்லேயே நம்ம திக்காக வச்சிட வேணாம். இப்போ இதில் மசாலா கலக்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டிட்டு இப்போ இந்த தண்ணி கழுவி இதில் கொஞ்சம் ஊற்றிடுவோம். அவ்வளோதான். சிம்பிளான வேலை தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. இதையே நம்ம வாழைக்காவை வச்சு சைவ ஃபிஷ் கறி, சைவ பஞ்சாபி மசாலா ஃபிஷ் கறி செய்கிறதுக்கு இதே மெத்தடில் வாழைக்காவை நீங்கள் லேசாக இட்லி சட்டியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் லேசாக பொரித்து எடுத்துட்டோம்னாக்கா மீனோட டேஸ்ட்டு அப்படியே வந்துடும். மீன் மசாலா இதே மாதிரி கண்டிப்பாக போடணும் அதை செய்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் மூடி வச்சு திறந்தோடனே லேசாக மேலே எண்ணெய் வர்றது மாதிரி அப்படியே எண்ணெய் விட்டுட்டு வரோம். அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சுருக்கிற இந்த மீனை இதில் சேர்த்து வச்சுருவோம். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் நல்லா உங்களுக்கு கிரேவி மாதிரி நல்லா வந்த பிறகு இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வச்சிட வேண்டியதுதான். இதுக்கு நம்ம புளி கரைக்க வேண்டியில்ல, தக்காளி அரைச்சி ஊற்ற வேண்டியில்ல, புளிப்பாக இது இருக்கக்கூடாது. இப்போ நான் வெங்காயத்தாள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது மேலே தூவி விட்டு நம்ம இறக்கணும்னாக்கா சூப்பராக நமக்கு நல்லா வாச மணமாக இருக்கும். இது இல்லைனாக்கா கருவேப்பிள்ளையை கூட நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி பிச்சிட்டு போடுறது மாதிரி போடுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்படியே கத கதன்னு உங்களுக்கு பஞ்சாபி ஃபிஷ் மசாலா கிரேவி நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம ஒரு தேங்காய் பால் சோறோ இல்லை நெய் சோறோ இதை ஆக்கிட்டு இதே மாதிரி ஒரு கிரேவி வச்சு நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயம், தக்காளி, தேங்காய் பால், புளி எதுவுமே சேர்க்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?